நண்பர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அற்புதமான நாள் இன்னைக்கு, குருவோட நாள், வியாழக்கிழமை. நேற்று சிவராத்திரிலாம் முடிஞ்சு இன்னைக்கு அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்கும். இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு அமைதியாக சாந்தமாக இருக்கும். இன்னைக்கு பூமியே மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் வருது, 10:30 11:30. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 12:30லேருந்து 1:30, மாலை 6:30லேருந்து 7:30 கௌரி நல்ல நேரம். சூரிய உதயநாயகி 6:29. திதி பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி வரைக்கும் சதுர்த்தி, பின்பு அமாவாசை. அமாவாசை பௌர்ணமி ஒரு சம்திங் தேர். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அவிட்ட நட்சத்திரம் சாயங்காலம் வரைக்கும், பின்பு சதயம் பாம்பு நட்சத்திரம். பாம்பு நட்சத்திரம் விசேஷமாக இருக்கும். அன்னதானம், பிஸ்கெட் பாக்கெட் கூட பண்ணலாம், பைரவருக்கு பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா புனர்பூசத்துக்கு பூசத்துக்கு கடகராசிக்கு தான். புனர்பூசம் பூசம்னா ரெண்டு பட்டு வருது. புனர்பூசத்துக்கு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் பூசத்துக்கு வருது. இப்போ கடகராசிக்கு ஒரு என்டையராக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நாள் வந்து அனைவருக்கும் பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு செலவு சுப செலவாக மாற்றிக்கோங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்வாங்க, அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகருதல். மிதுன ராசி நேயர்களுக்கு அவர்களை சுற்றி இன்னைக்கு ஒரு பிம்பம் கட்டப்படும், முகஸ்துதி செய்யப்படும். தொலைவாக இருந்து வேடிக்கை பார்த்து பக்குவமாக வெளில வந்துடுங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக முடிக்க வேண்டிய ஒரு வேலையை அலைச்சல் நிறைஞ்சு தான் முடிக்கணும், வேறு வழி கிடையாது. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூர்ந்து ஆராய்ந்து பணி செய்யுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு அதிகப்படியான கோபம் வரும் இன்னைக்கு, கோவப்படாதீங்க, தள்ளி வச்சு பாருங்கள். துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எல்லார் கையில இருந்தும் ஒரு நன்மதிப்பு கிடைக்கும், அதை என்ஜாய் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிந்தனை நிறைந்த நாள். இது செய்யலாமா அது செய்யலாமான்னு பல யோசனைகள் இருக்கும், கூர்ந்து ஆராய்ந்து செய்யுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் கொஞ்சமாக கவனமாக இருக்கணும் இன்னைக்கு. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எனக்கு தடங்கள் ஏற்படும், வெயிட் பண்ணி நாளைக்கு பண்ணுங்க. கும்பராசி நேயர்கள் பக்தி நிறைந்த நாள். கோயிலுக்கு போங்க, குடும்பத்தோடு போங்க, நண்பர்களோட போங்க. மீனராசி நேயர்கள் கொஞ்சம் மென்டலி டயர்டாக இருப்பாங்க இன்றைக்கி. ரெஸ்ட் எடுங்க, ஓய்வு எடுங்க. தமிழ்லன்னா ஓய்வு சொல்லலாம். இன்றைய நாள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அமாவாசை வந்துருச்சு. மீதி அந்த 4-5 பேர், அந்த 7 பேருக்கு லீவ் மாற்றி மாற்றி போட்டுன்னு இருப்பாங்க பாவம். இன்னைக்கு காலைல 9 மணி வரைக்கும் சகுனி, நேற்றே ஆரம்பிச்சிருக்கோம் சகுனி. சகுனி கர்ணம் வந்து போடணும். பின்பு சதுஷ்பாதம் சாயங்காலம் 8 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் நாவகம். இந்த 3 கர்ணாதிபதி போடுங்க. மாதத்துக்கு ஒரு நாள் தான்ப்பா போட்டுருங்க. மாதம்லாம் உங்களை காப்பாற்றுவார், வழி நடத்துவார். நாங்கள்லாம் 4 நாளைக்கு ஒரு வாட்டி போட்டுருக்கோம், பார்த்துக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.